எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நல்லா இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இனிமேல் நல்லா இல்லலாம் அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. அதான் நான் ஆண்டர்பிரினர்ஷிப் ஜேர்னியில் சொல்கிறேன். ஓகே, இங்கே எத்தனை பேர் ஃபண்டு கிடைக்கணும் வந்தீங்க? எத்தனை பேர் கிளைண்ட் கிடைக்கணும் வந்தீங்க? என்ன எல்லாம் எதுக்கு வந்தீங்க? பேச்சு கேட்க வந்தீங்களா? என்ன உலக நடிப்பாக இருக்கு. ஓகே, ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, காலையிலேருந்து நிறைய பேர் ஒன் வேவாக பேசிட்டே இருந்திருப்பாங்க, நீங்கள் கேட்டே இருந்திருப்பீங்க. இது நீங்கள் யூடியூப்லேயே கேட்கலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் ஒரு குயிக்காக ஒரு 5 மினிட்ஸ் பேசுவேன். அதுக்குள்ளே உங்களுக்கு கேள்வி இருந்தால் இங்கே இளைய தளபதி விஜய் பேசுகிற மாதிரி ஒரு மைக் வச்சுருக்காங்க, அதில் நீங்கள் அழகாக லைனாக நிற்கலாம். ஒவ்வொரு கேள்வியாக கேளுங்க. அந்த கேள்வியை நெக்ஸ்ட் ஒரு 10 மினிட்ஸில் 15 மினிட்ஸில் என்ன ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் பேசுகிறதுக்குள்ளே யாராவது கேள்வி இருந்தால் கடகடன்னு வந்து நின்றுங்க. ஏன்னா இந்த ஸ்பீச் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது மிகப்பெரிய லெவலில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரீம் டு ரியாலிட்டினாங்க. இது என் வாழ்க்கையில் நான் 6வதுல எண்ணங்கள் ஒரு புக்கு படித்தேன். அந்த எண்ணங்கள்ன்ற புக்கு வந்து என் வாழ்க்கையை மாற்றுச்சு. அதை பற்றி நான் ஷேர் பண்ண போகிறேன். ஒரு 2-3 கான்செப்ட் தான் சொல்ல போகிறேன். ஓகே, இங்கே யாராவது ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், ஆனால் பயங்கரமாக சக்ஸஸே வரல, நான் நினச்ச லெவல் சக்ஸஸ் வரலன்றவங்க கை தூக்குங்க. அதை தூக்குறதே தில்லு வேணும். ஒன்றும் இதில் ஒன்றும் வெக்கப்படுறதுக்கு இல்லை. ஓகே, இதை என்னையும் சேர்த்தே நான் தூக்கிக்கிறேன். ஓகே, அதாவது என்னன்னா, நம்பர் 1, எண்ணம் போல் வாழ்க்கை. என்னது? என்ன சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்டீங்களா இல்லையா? எனர்ஜியே பத்தலையே. எண்ணம் போல், எண்ணம் போல். அது என்னடா எண்ணம் போல் வாழ்க்கை? எண்ணம் போல் வாழ்க்கைனா நீ என்ன நினைக்கிறேன்னு உனக்கு மட்டும்தான் தெரியும். இங்கே இத்தனை பேர் மேலே ஏறி அவன் உயிரை கொடுத்து உனக்காக பேச வரான். அவனுக்கு ஒரு 10 நிமிஷம் கைத்திட்டவே உனக்கு வலிக்குது. இவ்வளோதான் உன் எண்ணம். அதாவது வந்து நான் சொல்கிறேன், எனக்கு சொல்லுங்க, நிறைய பேர் வந்து பேசுனாங்களே, அதாவது பி ஹாப்பி ஃபார் அதர்ஸ். உன்னோட எண்ணன்றது தான் ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இதை நான் 6வதுலேருந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேங்க. நான் செய்யாத சொல்ல மாட்டேன், சொல்லாத செய்ய மாட்டேன். அந்த மாதிரி எனக்கு வந்து 6வதுலேருந்து நான் இதை ஃபாலோ பண்ணுறேங்க. அது நல்ல எண்ணமாகவும் இருக்கலாம், கெட்ட எண்ணமாகவும் இருக்கலாம். நான் எண்ணம் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நல்ல எண்ணங்களை வைக்கும் போது இன்னும் நீங்கள் ஒரு மிகப்பெரிய இம்பேக்டை ஏற்படுத்த முடியும். இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கோமே, நான் அது நீங்கள் மெட்டீரியலிஸ்டிக் கோல் வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் பர்பஸ் வச்சுக்கலாம், நிறைய இருக்குது. அது நம்ம ஒரு சுவாமிஜி மாதிரி அந்த கிளாஸ்க்குள்ளே கூட்டு போக விரும்பல. ஆனால் மெயின் விஷயம் என்னென்னா, ஜெலசி இருக்கக்கூடாது. என்ன இருக்கக்கூடாது? நம்மால் சொல்லுவான், நல்ல எண்ணங்கள் வச்சுருக்கேனே, இந்த பாருங்க கம்பெனி அடுத்த 10 கோடி எடுத்துகிட்டு போக போகிறேனே, கம்பெனி வந்து அடுத்த 5 கோடி எடுத்துகிட்டு போக போகிறேனே அப்படின்னு. ஆனால் என்ன இருக்குன்னா, இங்கே யாராவது ஒருத்தர் ஒரு வெற்றி அடைந்தால், அதாவது வந்து ஒரு கார் ஒருத்தன் வாங்கினான்னு வச்சுக்கோங்க, மச்சான் ஹாப்பிடா செம்மையாக கார் வாங்கியிருக்கான். ஆனால் உள்ளுக்குள்ள எப்படியோ கார் வாங்கிட்டான் பாரு, மச்சான் இந்தாடா எனக்கு கல்யாணம், உனக்கு எப்படா இவ்வளோ அழகான பொண்ணு? சில பேர் மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி வெளியிலேயே சொல்லுவான். இந்த மாதிரி நான் ஜோக் சொல்லுங்க, நிறைய நான் வந்து I know people who work very very hard. உயிரை கொடுத்து உழைச்சவங்க, 10 15 பிஸ்னஸ் பண்ணவங்க, ஜெயிச்சதை நான் பார்த்ததே இல்லை. ஆனால் நேராக பார்த்தா வாழ்க வளமுடன். என்னடா வாழ்க வளமுடன்றதே உள்ளுக்குள்ள அவன் வாழ்க வளமுடன்னா நமக்கு சோலி முடிஞ்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி வாழ்க வளமுடன் அப்படின்னுவான். ஆனால் அவன் வாயில வாழ்க வளமுடன் இருக்கும், எண்ணத்துக்குள்ளே இருக்காது. முதல்ல எல்லாருக்கும் சந்தோஷம். அவங்க பக்கத்தில் ஒருத்தர் இருக்கானா, அவன் கார் வாங்குறானா, வீடு வாங்குறானா, அவன் சக்ஸஸ் ஆகுறானா, சின்ன சட்டை போட்டிருக்கானா, நல்லா இருக்குன்னு சொல்லு. வாயை திறந்தாலே நல்லா இருக்குன்னு சொல்லி உனக்கு வலிக்குது, உனக்கு எப்படி வெற்றி வரும்? அடுத்தவனோட வெற்றியை உன் வெற்றியா நினைக்கல. நம்ம எல்லாரும் ஒன்று தாங்க. நீங்கள் உட்கார்ந்துருக்க எவ்ரிபடி is same. எப்படி ஒரு கடல்ல எல்லாம் நீங்கள் தனித்தனியாக பிரிச்சிங்கன்னா எல்லாம் ஒரு துளி தான். அந்த மாதிரி நம்ம இங்கே இருக்கிற எல்லாரும் உனக்காக நான் சந்தோஷம் அடைஞ்சா எனக்கு அது ஆட்டோமேட்டிக்காக அமையும். நீங்கள் அடுத்தவங்களுக்காக எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறீங்களோ அவ்வளோ பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கு. எக்ஸாம்பிள், நான் ஆறாவதுலேருந்து நான் சொல்கிறேன்னு திருப்பி திருப்பி சொல்கிறேன். என் காலேஜில் செக்ரட்டரி எல்லாம் பசங்களுக்கு கிவிங் தான். என்ன நேச்சரு? என்னது கிவிங்னா காசு வாங்கிட்டு கிவிங் இல்லை, போகிற போக்கில் 4 பேருக்கு உதவி செய்யணும். என்னது என்னங்க போகிற போக்கில்? இப்போ எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இப்போ நாங்கள் வந்து ஒரு $5 மில்லியன் ஃபண்டிங் எடுத்திருக்கோம். ஓகே, இப்போ எடுத்ததுக்கப்புறம் ஒருத்தருக்காக ஆப்புக்கு வந்து ஒருத்தர் வந்து பண்ணணும்னு கேட்டாங்க. அவங்கள்ட்ட கையில் காசு இல்லை. நான் வந்து பீப்புள் ரன் பண்ணிட்டு இருக்கேன், என்னால் வேறு எதுலேயும் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஸோ அப்போ நான் என்ன சொன்னேன், சரிடா நம்ம யாராவது பசங்களை வச்சு நம்ம ஒரு நானே கூட செலவு பண்ணுறேன், அவங்களுக்கு கொஞ்சம் சின்னதாக பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு நான் நினச்சி நான் பண்ணும்போது ஆக்சுவலாக யாருக்கு யார் ஹெல்ப் பண்ண போனால் அவங்களுக்கு நான் ஹெல்ப் அப்படின்னு நான் ஆரம்பிக்கிறேன். அப்புறம் என் சிடிஓ சொல்கிறான், மச்சான் நம்ம ஏன்டா நம்மகிட்ட இருக்கிற ஆப்பு அதுலேயே அவங்க கேட்குற எல்லா ரெக்யர்மெண்ட் இருக்குது, அது கொடுக்கக்கூடாது, சரி இது நல்லா இருக்கே அப்படின்னு அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். அவங்க இன்னும் இதில் குவிஸ் வேணும் அது வேணும்னு கேட்கும்போது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன இருந்ததுன்னா, ஆக்சுவலாக அவங்க கேட்டது எல்லாமே எங்கள்கிட்டே இருந்தது, அதை நாங்கள் கொடுக்குறோன்னோ ஒரு லைசன்ஸுக்கு 100 ருபீஸு திருட்டா அவங்க 20,000 பேர் வச்சுருக்காங்க கம்யூனிட்டியில், மாதம் 20 லட்ச ரூபா ரெவன்யூ எனக்கு. இப்போ யார் யாருக்கு ஹெல்ப் பண்ணுறா? என்ன என்ன வைத்தறிச்சலா என்னது? யார் யாருக்கு ஹெல்ப் பண்ண போனா? யார் யாருக்கு ஹெல்ப் பண்ண போனா? நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் யார் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கா? இதுதான் வாழ்க்கையோட சாராம்சம். நீங்கள் சுஜித்லாம் வந்திருக்காரு, அவரெல்லாம் சுஜித்து, அப்புறம் இங்கே நம்ம மாற்றம்லேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா they are helping thousands of children. Okay, அவரோட ஒரு ஈவெண்ட்டுக்கு போயிட்டு நான் வந்து 100 குழந்தைங்களை ஏதோ படிக்க வச்சுட்டு இருக்கேன், என்னால் முடிஞ்சது. அந்த மாதிரி நீங்கள் கிவிங்கில் இருக்க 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 உங்களுக்கு எல்லாம் நம்ம ஆளுங்களுக்கு என்னென்னா பேக்கெட்டில் தான் வரணும், ஆனால் கொடுக்கவே மாட்டான். பேக்கெட்லேருந்து ஒரு 100 ரூபா எடுத்து கொடுக்க மாட்டான். உன்கிட்ட இருக்கிறதுல உதவி செய், அது நாலேஜாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், அது என்ன வேணா இருக்கலாம். அதனால வந்து கிவிங்கில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருங்க.
என்னடா அது ஸ்பிரிச்சுவல் கிளாஸ்லாம் இல்லை, இதுதான் law of nature. When you give to others, people will love you and things will always come back to you. கவலைப்படாத, ஒன்றும் போயிடாது. எடுத்து கொடுக்கறதுக்கு, அதாவது நாலேஜை கொடுக்கறதுக்கு பயம், ஷேர் பண்ணுறதுக்கு பயம். நான் கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டேன், ரைட்டு கற்றுக்கிட்டா ரைட்டே கொடு. சில இதுக்கு பிஸ்னஸ் வேல்யூ போட்டு we will charge, அதை பற்றி கவலையே கிடையாது. ஏன்னா we are not running charity, அதனால் அது தப்பு சொல்ல. But most of the time be in a giving nature. So ரெண்டாவது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் பார்த்தீங்கன்னா, அதாவது கனவு காணுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். என்னோட 35வது வயசில், ஏன்னா மெட்டீரியலிஸ்டிக் கோல் வச்சா தான் உங்களுக்கு புரியும். 35வது வயசில் BMW வாங்கணுன்றது கனவு. கையில் 30,000 ரூபா காசு இல்லை. எவ்வளோ இல்லை? 30,000 ரூபா காசு இல்லை. அமெரிக்காலேருந்து வாழ்க்கை 200K சேலரியை விட்டு இங்கே வந்துட்டு இருக்கோம் கையில். ஆனால் நான் போய் ஷோரூமில் போய் காரை பார்க்குறேன். அப்போ வந்து எனக்கு 33 வயசு. ஷோரூமில் போய் காரை பார்க்குறேன், எவ்வளோ ரேட்டுன்னு கேட்குறேன், 30 லட்ச ரூபான்றான். என்னடா அது, நம்ம கையில் 30,000 ரூபா இல்லை 30 லட்ச ரூபான்னு சொல்கிறாங்க. என்ட்ரி லெவல் காரு 30 லட்ச ரூபா. சரி பார்ப்போம். கரெக்டாக அது கோலுன்றத விஷன். இப்போ நீங்களாம் நிறைய பேர் விஷன் போர்டு அது இதுன்னுவாங்க. எனக்கு விஷன் போர்டுன்றது இங்கே இருக்குது. எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண வந்துடும். ஸோ அந்த மாதிரி அப்போ நம்ம நினைக்கிறோம், சரி நம்ம அடிச்சிடலாம்டா அப்படின்னு. அதுக்கான பேக் ட்ராக்கிங் ஒர்க்கு. இப்போ ஒரு கனவு வச்சாச்சு, அந்த கனவுக்கு என்ன வேணும்? ஏதோ ஒரு பணம் வேணும். அந்த பணத்துக்கு என்ன பண்ணுறோம்? உழைக்கணும். அதுக்கு என்ன உழைக்கணும்? அதுக்கு என்ன ப்ராடக்ட் நம்மகிட்ட இருக்குது? இப்படி நீங்கள் பேக் ட்ராக் பண்ணி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக 2 வருஷம், என்னோட 35வது வயசில் நான் ஏம் பண்ணது ஒரு 30 லட்ச ரூபா வண்டி. ஆனால் 1 கோடி ரூபா வண்டியை வாங்கினேன் வித்தவுட் எனி இஎம்ஐ. அதே மாதிரி நான் ஒரு 3 ஸ்டோரி சொல்கிறேன். ஏன்னா என் லைஃப்லேருந்து தான் ஸ்டோரி எடுத்து சொல்ல முடியும். எனக்கு இந்த கோட்டெல்லாம் எடுத்து சொல்ல தெரியாது. ஓகே, அதே மாதிரி என்ன திருப்பி மெட்டீரியலிஸ்டிக், இப்போ மெட்டீரியலிஸ்டிக் கோலு, சோஷியல் கோல்ஸ், இது மாதிரி நிறைய கோல்ஸ் இருக்குது. நான் திருப்பி மெட்டீரியலிஸ்டிக் கோலே சொல்கிறேன். அப்போ வந்து நான் ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன். கம்பெனியில் 100 பேர் இருக்கோம், எல்லாருக்கும் சம்பளம் போட்டுருக்கோம். இங்கே எத்தனை பேர் மாதம் மாதம் சம்பளம் போட கஷ்டப்படுறீங்க? ஓகே, ஸோ ஆக்சுவலாக நிறைய நாள் நம்ம எம்ப்ளாய்க்கு சம்பளம் போட ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்போ கஷ்டப்படும் போது எத்தனையோ நாள் என் ஒய்ஃபோட நகையை வச்செல்லாம் போட்டிருக்கோம். கையில் 200 ரூபா காசு இல்லை. இதெல்லாம் தாண்டி தான் ஆண்டர்பிரினர்ஷிப் வந்தோடனே பணம் வந்துடாது. பணத்துக்காக ஆண்டர்பிரினர்ஷிப் வந்தீங்கன்னா வராது. உடனே ஒரு ரூம் எடுக்க வேண்டியது, ஒரு பெரிய சேரை போட வேண்டியது, சிஇஓன்னு கார்டு அடிக்க வேண்டியது. இது பேர் ஆண்டர்பிரினர்ஷிப் கிடையாது. நீ வா, இறங்கி வேலை செய். நாங்களே பாத்ரூம் கழுவிருக்கோம், நானே ஷட்டர் திறந்துருக்கேன், நானே இறங்கி போய் எல்லா வேலையும் செஞ்சுருக்கோம். நீ எல்லாத்தையும் செய், எல்லாத்துலேயும் ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸை நீ எவால்வ் ஆவ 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 நீ அவங்ககிட்ட கொடுக்க போகிறீங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு கோல். இப்போ அந்த சின்ன அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம். அப்போ வந்து என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்தாங்க. We are from America. அவங்க அமெரிக்கா, அவங்க தங்க முடியல, சின்ன வீடுன்னாங்க. அப்புறம் வந்து நான் சொன்னேன், நம்ம ஒரு பேர் வைக்கிறோம் வீட்டுக்கு. அப்போ அவன் சொன்னால், இந்த மாதிரி என் பாப்பா பேர் எனக்கு ரொம்ப ஆசை, பாப்பா பேரை வைக்கலான்னு. அப்போ அங்கே அந்த அப்பார்ட்மெண்ட்டில் எல்லாம் மேக்ஸிமம் நாங்கள் தான். ஸோ நாங்கன்னா நானே என் கசின்லாம். அவன் எல்லாம் சொல்கிறான், ஒரே ஒருத்தர் மட்டும் அது என்ன உங்கள் பாப்பா பேரை நீங்கள் வைக்கிறது அப்படின்னாரு. கரெக்டான கேள்வி. ஏன்னா இது அப்பார்ட்மெண்ட்டு, 4 வீடு இருக்குன்னு வச்சிங்களேன். அப்போ 3 பேர் எங்கள் நம்ம பசங்க, அவங்களுக்கெல்லாம் குழந்தை இல்லை. அப்போ பேர் வச்சிருங்கன்ட்டாங்க, நான் வச்சிடலான்னு. அப்போ அவர் சொல்கிறார், இல்லை இல்லை வைக்கக்கூடாது, அப்போ நான் ஏதாவது ஒரு பேர் வைப்பேன் அப்படின்னாரு. கரெக்டான பாயிண்ட்டு. அப்போ அந்த சின்ன அப்பார்ட்மெண்ட்டில் சின்னதாக பேர் எழுதினேன். அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், முடிவு பண்ணிட்டு எழுதி வச்சுக்கிங்க, நான் ஒரு வில்லா கட்டுவேன், அந்த வில்லாக்கு என் பாப்பா பேர் வைக்கிறேன், அப்போ நான் உங்களை இன்வைட் பண்ணுறேன்னு. இப்போ ஒரு $1 million home at Madipakkam, சர்மைகி வில்லான்னு பேர், மிகப்பெரிய. அவரை கூப்பிட்டு இப்போ நான் வந்து நீ தான் எனக்கு மோட்டிவேஷன் இவ்வளோ பெரிய வீடு கட்டுறதுக்கு அப்படின்னு அவரே கூப்பிட்டு, இந்த மாதிரி வாழ்க்கையில பல ஹியூமிலியேஷன்ஸ் வரும். நான் சும்மா ஒரு 2-3 சொல்கிறேன், இன்னும் நிறையா சொன்னால் நாடு தாங்காது, கேமரா தாங்காது, அதனால போகிற போக்கில் சொல்கிறேன். நிறைய ஹியூமிலியேஷன்ஸ் வரும். உடனே நீங்கள் உடனே உங்களுக்கு காசு இல்லைன்னா ஃபோன் பண்ணி எவன்ட்டி கேட்டால் எவனும் காசு கொடுக்க மாட்டான். அது ஸ்டார்ட் அப் தமிழ்நாட்டில் நீங்கள் போய் ஃபண்டிங் வாங்குறதும் ஈஸி கிடையாது. எல்லாமே இப்போ பிரதர் இருக்காரு, எல்லாமே எஃபோர்ட் எடுத்தாலும் நீ யாரை நம்பணும், யாரை நம்பணும், யாரை நம்பணும்? YourStory நம்பணுமா? யாரை நம்பணும்? சத்தம் நம்மளை நம்ம நம்பணும், அவ்வளோதான். டெய்லி ஒரு பிரச்சனை ஆண்டர்பிரனருக்கு மட்டும்தான் இருக்கு. இன்னைக்கு பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் சால்வ் பண்ணிட்டு டிக் அடிச்சுட்டு படுத்தா அடுத்த நாள் ஒரு 4 பேர் கிளம்புறான். ஓகே, 4 பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு நடுவில் வீட்டில் தண்ணி கேன் இல்லைன்னு வாங்க, கரெக்டா இல்லையா? ஆனால் அதெல்லாம் ஓரளவுக்கு சால்வ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய problems will definitely come to you. When we started Pepul, we had so many issues, challenges. அதே மாதிரி கனவு காணுங்கள், பெருசாக காணுங்க. நீங்கள் தோக்கிறத பற்றி பயப்படவே பார்க்குறீங்க. என்ன தோத்தா என்ன ஆக போகுது, தோத்தா என்ன ஆக போகுது? ஸ்டீவ் ஜாப்ஸ் சொன்ன மாதிரி கற்றுக்குவோம், அவ்வளோதானே. ஸோ அதனால நிறைய அந்த அதே மாதிரி நம்ம எஸ்பெஷலி ஈகோ சிஸ்டத்தில் ஒருத்தனை ஒருத்தன் ஷேர் பண்ண மாட்டேங்கிறான், ஒருத்தன் ஒருத்தன் பிராண்ட் பண்ண மாட்டேங்கிறான். இப்போ நாங்களாம் எப்படி ஆரம்பிச்சோன்னா $1 மில்லியன் பண்ணிட்டு தான் லிங்க்டினுக்கே வந்தோம். இன்றைக்கி லிங்க்டின்ல உட்காந்துட்டு தான் $1 மில்லியன் பண்ணலான்னு பிளானே போடுறான். அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அது தப்பு கிடையாது, பரவாயில்ல என்கரேஜ் பண்ணுங்கன்றாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் பிராண்டை நம்ம ஆளுங்க, இதே நீங்கள் பெங்களூர் போங்க, நார்த் இந்தியா சைடு போங்க, எவ்ரிபடி ஷோகேசஸ் தெம் வெல். அவன் செய்யறானோ இல்லையோ, நம்மால் கையில் வைரத்தே வச்சிருப்பான், வாயை கூட திறக்க மாட்டான். பக்கத்தில் எவனோ ஒருத்தன் அவன் ப்ராடக்ட்டை விற்கிறான்னா உடனே இவனுக்கு பற்றிட்டு எரியும், என்ன இவன் அப்படியே பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. அதனால வந்து நீங்கள் எல்லாரும், அதாவது இப்போ ஒரு 10 பேருக்கு தான் நாங்கள் வேலை வாய்ப்பு தர முடியும், 10 பேருக்கு தான் தமிழ்நாடு ஃபண்டு தர முடியும். நீ 11வது ஆளை போய் கோவப்படுற, 11வது ஆளை போய் வேலை தரலன்னு கோச்சிக்கிற, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அது எம்ப்ளாய்மெண்ட்டாக இருந்தாலும் ரைட்டு, ஃபண்டாக இருந்தாலும் right, you have to work hard. நீ 10 பேர் நீ நினச்சிட்டு இருக்க ஒன்று, நீ தான் பெஸ்ட்டு, நான் பெஸ்ட்டாக இருக்கேன், எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. எப்படி கிடைக்கும்? ஒன்று நீ உனக்கு பெஸ்ட்டு, ஆனால் உன்னைய விட பெஸ்ட்டாக யார் இருக்கா? இன்னொருத்தன் இருக்கான், அவன் அதை விட பயங்கரமாக உழைக்கிறான். End of the day hard work தாங்க. என்னது எண்ணம் போல் வாழ்க்கை, ஹார்ட் ஒர்க், அதான் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. இது ரெண்டு தான் என்னோட தாரக மந்திரம். இதை நான் still long way to go. We have amazing entrepreneurs like Suresh Kalpathi, who is like நாங்கள்லாம் அவரை சின்ன அப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். அவரை மாதிரி எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நாங்கள் ஒரு சின்ன ஆஃபீஸில் இருக்கும் போது அவர் வந்தார். அவர் வந்து அப்போ வந்து மிகப்பெரிய ஒரு பொசிஷனில் இருக்கார். நான் ஒரு இமெயில் அனுப்புகிறேன். உட்காந்த இடத்துல உங்களுக்கு மீட்டிங் கிடைக்காது. நான் ஒரு இமெயில் அனுப்புகிறேன். அந்த இமெயில் வந்து ஹார்ட்லேருந்து அனுப்புகிறேன். அது அவரை இம்ப்ரெஸ் பண்ணுது. உடனே வராரு. வந்து அங்கே இருக்கிற எல்லாம் என்ன வேலைன்னு ஷோகேஷை பார்க்குறாரு. பார்த்துட்டு இந்த பசங்களுக்கு நல்ல ஃபயர் இருக்குது, ஆனால் என்ன எங்கள்கிட்ட கையில் ப்ராஜெக்ட்டு என்ன இல்லை, என்னப்பா இல்லை ப்ராஜெக்ட் இல்லை. நாங்கள் இன்டெல் ஆப்பிள்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்தியாவில் யாருமே எங்களுக்கு தெரியாது. முதல் முதல்ல எங்களை நம்பி கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய்க்கு ப்ராஜெக்ட் கொடுத்தாரு. So thank you so much sir.